ஆண்டவன் என்ற யாரு? நான் ஏகம் என்கிற நிலை. சரியா? உள்ளது நான் என்னும் ஏகமடா என்கிற அந்த நிலையில அந்த நான் தன்னை உணர்றதுக்கு தனக்கிட்ட இருக்கிற ரகுமத்தை என்ன செய்யுது? தோற்றமா எடுக்குது. இப்ப தோற்றமா எடுக்குதுன்னு உங்களுக்கு புரிதலுக்காக சொல்றேன். இப்ப ரகுமத்து வேற, இன்னைக்கு தோற்றம் வேற இல்லை. அப்ப நான் என்ன செய்யுதுண்டா, அந்த ரகுமத்தை அந்த தோற்றத்தை நான் என்று எடுக்குது, நான் என்று உணர்ற இடத்துக்கு வருகிறது. இப்ப வந்த இந்த நிலையில தான் ஆதம், வந்த இந்த இடம்தான் ஆதம். ஆதமை படைத்தோம், ரகுமானுங்கிற தோற்றத்தை கொடுத்து அதிலே தண்ட உணர்வை என்ன செஞ்சோம்? ரூஹாக கொடுத்தோம். உணர்றதுக்கு வேணுமே, அங்க தோற்றம் தானே கிடக்கு. தோற்றம் சும்மா கிடந்தா அந்த தோற்றம் தன்னை உணருமா? அப்ப அதுக்கு ஒரு உணர்வை கொடுக்கணுமா இல்லையா? அதுக்கு தன்னுடைய ரூஹை கொடுத்தான் என்றுதான் அந்த விளக்கம் வருகிறது இல்லையா? அப்ப இன்னைக்கு என்ன நடந்திருக்கு? ஆண்டவன் அருளால் அவன் உருவானமா இல்லையா? இப்ப அறிஞ்சிட்டீங்களா?
ஓ.
அறிஞ்சத்தை உணர விடாம எது தடுத்துக்கிட்டு இருக்கு? இப்ப அறிஞ்சிட்டோம். இப்ப அறிஞ்சத்தை உணர்றோமா நாம அனுபவத்தில? ஆனா அனுபவத்தில உணரவா வந்தாத அப்படின்னா நாம அதை அனுபவத்தில உணர்ந்துகிட்டு இருக்கணும்.
இல்ல. ஓ.
அப்ப அனுபவத்தில உணர வந்த நாம அதை அனுபவத்தில உணராட்டி, உணர்ற நிலையை எடுக்காட்டி, அருள் வெள்ள கரையிலுமா தாகம் அள்ளி பருகாவுடில் சாபம். சாபத்துக்கு எரிப்போம். சாபத்துக்கு எரிப்போம் நான் உடல் என்றுகிட்டு என்ன செய்யும்? அப்ப இன்னைக்கு நான் என்கிறது ஏகமா இருக்கிற அந்த ஏகம் தன்னிலையில இருக்கிற ரகுமத்துங்கிற தோற்றத்தை உணர்ந்த போது, ஆதமை உருவாக்கின போது, ஆதமை படைத்த போது உடலை எடுத்துச்சா உருவத்தை எடுத்துச்சா? நான் என்று சொல்லி தனக்கிட்ட இருந்த உருவத்தை அந்த உணர்வு எடுத்துச்சா உடலை எடுத்துச்சா?
உணர்வு.
உணர்வு எதை எடுத்துச்சு? உருவத்தை எடுத்துச்சு. இப்படி உருவத்தை எடுத்த கட்டத்தை தான் ரகுமத்து எங்க. அப்படி எடுக்காட்டி என்ன நான் அறிய இயலாது, என்னன்னா அறிகிற இடத்துக்கு வர இயலாது, என்ன நான் அறிந்து கொள்ள முடியாது. அப்ப என்ன நான் அறியணும் என்று நாடின உடனே இது நடக்கும்.
என்னன்னா அறியணும் என்று நாடிட்டுண்டா அந்த நாட்டத்தில் ஒரு சம்பவம் நடக்கணுமா இல்லையா? நான் இப்படித்தான் என்ன அறிகிறேன், இப்படித்தான் என்ன அறியணும் என்ற ஒரு சம்பவம் நடக்கணுமா இல்லையா? ஒரு விஷயம் நடக்கணுமா இல்லையா? அப்படி நடக்கிற விஷயத்தை தான் இப்ப ஆண்டவன் அருளால் அவன் உருவானான், அவன் உருவாகி இருக்கான், அவன் உருவம் தான் வந்திருக்கி, இதான் அறி என்று அது சொல்றாங்க. அறிவாயான்னு கேட்காங்க. இப்ப அப்படி அறிய வேண்டிய அந்த அருள் வல்ல அந்த உருவம் வெளிப்பட்ட அந்த கரையில, அருள் வல்ல கரையில அள்ளி பருகாம இருக்கிற அந்த சாபம் என்னடா, அந்த உருவத்தை உணர்றதுக்கும் அந்த சத்திய களிமா உணர்த்திய அந்த உண்மையை உணர்றதுக்கும் திரையாகவும் தடையாகவும் நான் உடல் என்று எடுக்கிற நிலை என்ன செஞ்சிருது, அமைஞ்சிருது. அப்ப இன்னைக்கு சாபம் என்ன? நான் உடல் என்று அந்த உடலை அந்த நான் தூக்குறது இருக்கே, உடலை சுமக்கிறது இருக்கே, உயிரை விடுத்து உடலை சுமக்கிறது பிணத்தை சுமந்த பேயன்தான் பெரியவனிடத்திலும் பித்தன் தானங்க. அப்ப சாபத்துக்குள்ள இருக்கிறவன். அப்ப இவன் என்ன செய்ய வேண்டியிருக்கு? பெரியோனின் அருளை பெற்றவன் இவன், பெரியோனின் ரகுமத்தை பெற்றவன், பெரியோனின் உருவத்தை பெற்றவன். அப்ப அந்த உருவத்தை உணர்ற அந்த நிலையை விட்டு மறந்து உடலை நான் என்று உணர்ற இடத்துக்கு இவர் வாரார். அதைத்தான் உஸ்தாது சொல்றாங்க, உடலை நான் என்று உணராதே, அந்த உடலும் மாய்கை தான் மறவாதேங்க. அப்ப இப்ப உடலை இவர் நான் என்று உணர்ற இடத்துக்கு இவர் மறதியால வாரது அள்ளி பருகாம இருக்கிறதால உள்ள சாபம். அப்ப இவர் அருள்வள்ள கரையில, அருள்வள்ள கரையிலேண்டா ரஹ்மத்தண்டு ஆதமுக்கு கொடுக்கப்பட்ட அந்த உருவத்தை இவர் என்ன செய்யணும்? அள்ளி பருகணும். அதை எப்படி அள்ளி பருகணுங்கிறத எந்த பாட்டுல எப்படி சொல்றாங்க? உண்மையின் உருவம் உண்மையாய் நீயே உணர்ந்திடில். அந்த அள்ளி பருகிறேன்டா என்ன? எப்படி பருகிற? அந்த உருவத்தை உணர்று. அப்போ அந்த உருவத்தை உணர்றதுக்கு முதல் நமக்கு அந்த உருவம், அந்த உணர வேண்டிய உருவம் தெரியணுமா இல்லையா? உணர வேண்டிய அந்த உருவம் நமக்கு தெரிய வேண்டி வரணுமா இல்லையா?
அப்படி தெரிய வராம அந்த உருவத்தை நாம உணரலாமா? அந்த உருவம் நமக்கு தெரியுமா? அப்ப ஆண்டவன் அருள் என்று சொல்ற ரஹ்மத்துங்கிற அந்த தோற்றத்தை இருளண்ட வகுமிலே வாழுகின்ற மூடருக்கு இறை தோற்றம் புரியாதங்க. இருளண்டா என்ன? அறியாதவன், அறிகிற நிலைக்கு வர அது வகுமு. இருளென்ற வகுமிலே வாழுகின்ற மூடனுக்கு அந்த இறை தோற்றம் புரியாதான். அப்படின்னா அந்த இறை தோற்றத்தை புரிகிற இடத்துக்கு வாரேண்டா அவர் இந்த கட்டுண்ட இந்த கண்ணால பார்த்தா வார இந்த கண்ணுக்கா தெரியும், அது இந்த கண்ணுக்கா வெளிப்படும். அப்ப அவரோட கல்வி என்ன செய்ய வேண்டியிருக்கு? இருளை நீக்கி ஒளியை ஏத்தி ஆழ்மனதில இருக்கிற அந்த ஜோதியை எடுக்க வேண்டியிருக்கு. அது இறை தோற்றம். அது அந்த இரிப்புலயே இருக்கு. அது அதை நீங்க இருக்கிற அந்த இருப்பு நிலையிலையும் உங்களோட உணர்வை கொண்டு நீங்க உணரலாம். அதை அது உணர்வு அதைத்தான் உணர்ந்துகிட்டு இருக்கு. அப்படி அது உணர்ந்துகிட்டு இருக்கிற அந்த இரிப்புல அந்த உணர வேண்டிய உணர்ந்துகிட்டு இருக்க வேண்டிய அந்த புலன்களை எல்லாம் எதிரி பயன்படுத்தி உளநோயிலும் நம்மள என்ன செஞ்சு விட்டான், மாட்டை வச்சு விட்டான். அப்ப உன்னை உனக்குணர்த்த உன்னிலையை அறிந்து கொள்ள ஊடகமாய் தந்தது. ஊடகமா தந்த அந்த ஊடகத்தை அவன் பயன்படுத்தி எதிரி பயன்படுத்தி உளநோயில மாட்டின உடனே இப்ப இவர் என்ன செய்யறாருண்டா, ஆண்டவன் அருளால் அவன் உருவானத்தை அறியாம நிக்க, அருள் வெள்ள கரையில அள்ளி பருகாம சாபத்தில நிக்க. உண்மையின் உருவம் உண்மையாய் நான் என்கிற அந்த உணர்வு என்கிறத உணராம நிக்க. அப்ப இவருக்கு என்ன இருக்கு? திரை இருக்கு, தடை இருக்கு. உத்தமர் உணர்த்திய சத்திய களிமாவை, உத்தமர் உணர்த்திய சத்திய களிமாவை உண்மையில் உணர்ந்திடில் தடை இல்லை, உறுதியாய் ஹக்கில் நிலைப்பாய். அப்ப உறுதியா ஹக்கில நிலைக்கிற நிலையை விட்டு இப்ப என்ன செய்யற? தூரமாயிருக்க. அப்ப இப்ப ஈனைக்கு வகுமிலே வாழுகின்ற மூடருக்கு இறை தோற்றம் புரியாதண்டா, வகும நீக்கி கல்பு அந்த தோற்றத்தை பார்க்கிற இடத்துக்கு வந்துட்டண்டா அந்த உருவத்தை அவர் உணர்வாரா இல்லையா? அந்த உருவத்தை உணர்ற இடத்துக்கு வந்துட்டாரண்டா ஆண்டவன் செஞ்ச பேரருள் ஆண்டவன் செஞ்ச பேரருள் அந்த உருவத்தில வந்தது என்கிறத விளங்குவாரா இல்லையா? அந்த உருவத்தை பெற்றுக்கொண்டதுங்கிறத அவர் உணர்ற இடத்துக்கு வருவாரா இல்லையா? இந்த சந்தர்ப்பத்தை விடுவாரா? அப்ப இது ஒரு சந்தர்ப்பமா இல்லையா? அவன்ட அருள் நேரடியாக கிடைச்சிருக்கா இல்லையா? அப்ப இனித்தான் நமக்கு அருள் கிடைக்கணுமா? இனித்தான் ஆண்டவன் அருள் கிடைக்கணுமா? ஏற்கனவே கிடைச்சிட்டா?
ஏற்கனவே
அப்ப கிடைச்ச அந்த அருளை நாம அள்ளி பருகாம இருக்கிறதால சாபம். இனி அருள் கிடைக்கணும் என்று நினைக்கிறவங்க யாரு? ஆண்டவன் அருள் என்றா என்ன என்கிறத அறிவு ரீதியாக அறியாதவங்க, அறிவு ரீதியாக பெற்றுக்கொள்ளாதவங்க. இப்ப அவங்க எதை அருள் என்று நினைச்சிட்டு இருக்காங்க? அவங்க எதை நினைச்சுக்கிட்டு வாழ்றாங்க அருளண்டா? கோடிக்கணக்கில் ஹாசி இருக்கிறது, கோடிக்கணக்கில் தங்கம் இருக்கிறது, கோடிக்கணக்கில் சொத்து இருக்கிறது, கோடிக்கணக்கில் காரு பங்களா, இதெல்லாம் அல்லாஹ்வுடைய அருள் ரெண்டு நினைச்சிட்டு இருக்காளா இல்லையா?
கார் பங்களா
நினைச்சிட்டு இருக்கோமா இல்லையா?
ஓ
இது இப்ப உண்மையில என்ன தெரியுமா? இந்த பாட்டின்படி அள்ளி பருகாம இருக்கிறதால அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சாபம். அதை விட்டு அவர் வரையல. அந்த உணர்ற இடத்துக்கு அவர் வருவார் நினைக்கிறீங்களா?
மாட்டார்.
அதை வர விடுமா? அதெல்லாம் அவரை புத்தி உள்ள மனிதனுக்கு புவி உலகம் மாய்கையா. அப்ப மாய்கையான அதுல நிக்கிறவரு அவ புத்தி வரும் அவருக்கு? வராது. அப்ப அவர் என்ன செய்வாரு? புத்தி வராத வரைக்கும் இந்த நிலையை விளங்கி கொள்றதுக்கும் இந்த நிலையை உணர்ற இடத்துக்கும் அவர் வருவாரா? கொள்கையில சரிபடுவாரா? அப்ப கோடி பொன்னை குவித்த போதும்
மாட்டார். ஓமான் நபி கிட்டுமா?
கோமான் நபி கருணை கிட்டுமா? கோடி பொன்னை குமித்த போதும் கோமான் நபி கருணை கிட்டுமா? இப்ப அள்ளி பருக வேண்டிய அருள் எது? ஆண்டவன் அருள் எது? ஆண்டவன் அருளா என்று சொல்ற விஷயம் என்ன என்கிற அந்த சிறு ரகசியம் உங்களுக்கு புடிபடுகுதா? ஆரம்ப மனிதன் அவன் எதை ஒண்ணுமென்றாலும் ஆண்டவன் அருள் எடுக்கட்டும், அவனும் கொஞ்சம் அண்ணா ஒரு பெரிய ஒரு லாபம் கிடைச்சிட்டான்டா ஆண்டவன் நமக்கு பெரிய ஒரு அருள் செஞ்சிட்டான்னா அவன் நினைக்கான். அன்றைக்கெல்லாம் ஆண்டவனை அந்த உருவத்தை அந்த அருளை உணர்ற பாக்கியத்தை அவன் இழந்துட்டாங்கிறத அவனுக்கு விளங்க.
இருளிலே வாழுகின்ற மூடருக்கு அண்டு இறை தோற்றம் புரிஞ்சிருக்காது. இறை தோற்றத்தை அவர் புரிதலுக்கு எடுத்திருக்க மாட்டாரு. அப்ப வகுமங்கிற இருளை நீக்கி அறிவை பயன்படுத்தி வாழுகின்றவர் இறை தோற்றத்தை என்ன செய்கிறாரு? புரிந்து கொள்றார். புரிந்து கொண்டவுடன் இறை தோற்றத்தை புரிந்து கொள்றாரு. இறை தோற்றம் என்று சொன்னதை இப்ப நாம என்ன என்று சொன்னோம்? ஆண்டவன் தண்ட ரகுமத்தை கொண்டு அந்த ரகுமானுடைய தோற்றத்தில ஆதம படைத்தானுங்கிறது. அதை எப்படி படைத்தானுங்கிறத நான் மேலே உங்களுக்கு தெளிவா விளங்கப்படுத்திருக்கேன். அப்படி படைத்த அந்த தோற்றம் தான் இறை தோற்றம், இறைவனுடைய தோற்றம். அந்த தோற்றம் இருக்கே அது காட்சிக்கு எட்டாது, அது பேச்சுக்கும் தட்டாது. நான் எப்படி சொல்றேன், இப்ப என்ன அடிக்கிற உருவம் அடி இதை காட்டினா இது காட்சிக்கு எட்டுதுவா, கண்ணுக்கு தெரியுதுவா? அப்ப நீங்க டக்குன்னு இந்த உருவத்தை என்ன இருக்கிற உருவத்தை சொல்றியாக்கும், இதுதான் உருவமாக்கும் எடுத்துருவானா? எடுத்தீங்களா ஐனைக்கும் திறதான்.